இவவை அடித்து துன்புறுத்துறது, செட்டியாக அடிக்க அடி என்று அடித்து மூக்கால வாயில ரத்தம் ஒழுக அடிக்கிறது. என்னென்னு சொன்னால் இது ஒரு மிகவும் சோகமான ஒரு கதை. ஒரு பெண் வந்து உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறா. ஒரு எப்பப்ப காசு கேட்க கேட்க இல்லையென்று சொல்கிறேன்னு இல்லை எங்கே போகிறேன்னு கேட்குறனோ இவக்கு அடித்து முறிக்கிறது. இவ ஒருக்கா ரோட்டில் வச்சு நடு ரோட்டில் வச்சு அடித்து இவ அதுலேயே மயங்கி விழுந்து ஆக்களை பொம்பளை பிள்ளைகளும் ஐஸ் என்ற அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறதாகவும் அவர் மோதகம் வச்சு தர பிள்ளைகளை இப்போ வேண்டாம்னுட்டாலவே ஏனெண்டா வெளிநாட்டில் இருக்கிற தமக்கு என்ன மகள் சொன்னதா மக்கா நீங்கள் நீ மோதகம் வைக்க வேண்டாம்னு சொல்லி. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியும் ஒரு முக்கியமான காணொலியில் இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். எங்களோட ஈழத்தில் நடக்கிற ஒரு சோகமான சம்பவம் பற்றி தான் கதைக்க போகிறேன். அதுவும் ஒரு பெண் ஒரு ஆளுக்கு நடந்த மிக மிக சோகமான சம்பவம். இந்த போத வஸ்து என்ற ஒரு விஷயம் எங்களோட நாட்டில் எவ்வளவுத்துக்கு ஊடுருவி இருக்குது, அதில் நாங்கள் எவ்வளவு இனி attention பண்ண வேணுமென்றதுக்கு இந்த இந்த கதை வந்து ஒரு சான்றாக இருக்க போது. இது உண்மையாக ஒரு கதை தான். இலங்கைன்ற வடமாகாணத்தில் ஒரு இடத்துல ஒரு மாவட்டம் என்று வைங்கோ, நான் அந்த மாவட்டத்தை சொல்லேலேன்னு சொன்னால் அவரோட பாதுகாப்பு கருதி அந்த பெண்ணுக்கு ஒரு போதையால் என்ன மாதிரி அவரோட வாழ்க்கை வந்து அழிஞ்சிருக்குன்னு சொல்கிறது தான் இந்த காணொளி பகிர போகுது. இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்கோ, கட்டாயம் மற்றவைக்கு பகிர்ந்து விடுங்கோ. வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எங்களுக்கு இந்த நாட்டில் அபிவிருத்தி பணிகள் அது இது என்று சொல்லி எவ்வளவோ காசை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். வெளிநாட்டில் இருந்து இந்த காணொலியை யாராவது பார்த்தால் இந்த சமூக நோக்கம் சார்ந்து செயற்படக்கூடிய அமைப்புகளிடம் இந்த காணொலியை கொண்டு போய் சேர்த்து விடுங்கோ. ஏன்னு சொன்னால் இது ஒரு மிகவும் சோகமான ஒரு கதை. ஒரு பெண் வந்து உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறா ஒரு போத வஸ்து பிரச்சனையால் தன்னுடைய மிக நெருங்கின உறவினரை திருமணம் செய்து அந்த காணொலியை தான் பகிர போகிறேன். வாங்கோ கதைக்குள்ளே போகலாம். இலங்கைன்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெண்மணியரால் இன்றைக்கு எனக்கு தொலைபேசி எடுத்து, அண்ணா என்னுடைய ஒரு கதை ஒன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், உங்களோட வீடியோக்களை பார்த்து கொண்டு வரேன்னா நீங்கள் சட்ட ஆலோசனைகளும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறீங்க, நீங்கள் யார் யாரோட தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி. அப்போ இந்த என்னுடைய பிரச்சனைக்கும் யாராவது உதவுவார்களா அல்லது யாரை தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், என்ன நடந்தது உங்களுக்கு தங்கச்சின்னு கேட்டேன். அவள் சொன்ன கதையை நான் எங்கட பேச்சு வழக்கில் சொல்கிறேன். நான் ஃபோன் எடுத்தோடனே அவள் சொன்னான், அண்ணா எனக்கு ஒரு மிகவும் சோகமான சம்பவம், நான் உங்களோட கதைக்க வேணும். நான் வந்து இப்போ ஒரு வேறு ஒரு மாவட்டத்துக்கு, ஏற்கனவே இருந்த மாவட்டத்தை விட இன்னொரு மாவட்டத்துக்கு இடம்பெயர்ந்து போய் என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைகளோடு இருக்கிறேன். நான் வந்து ஒரு ஆளை திருமணம் செய்தேன். நான் அதுவும் வந்து மிக நெருக்கமான உறவினர். ஆனால் முப்பது வருஷத்துக்கிட்ட நாங்கள் ரெண்டு குடும்பமும் கதைக்கிறையில் ஒரு அஞ்சாறு மாதம் நான் ஏஎல் டியூஷன் படிக்க போக நான் பி டூ சி ரிசல்ட்ஸ் எடுத்தேன். நான்னா அவரை லவ் பண்ணி மூன்று மாதத்துலேயே நான் ஓடி போய் கல்யாணம் செய்துட்டேன் என்று சொல்லிட்டு அவள் தன்னுடைய சோக கதையை ஆரம்பிக்கிறான். என்ன பிரச்சனைண்டா, ஒரு மிக நெருங்கின மச்சானண்டு வையங்கோவன் இவரை திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்து ஒரு கொஞ்ச நாட்கள்லேயே அவன் இந்த வாழ்க்கையில் வந்து அவக்கு அதுக்கு பிறகுதான் தெரியுது அவள் வந்து போத வஸ்துக்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொல்லி அவர் அவருக்கு தெரியுது. அவர் போத வஸ்துக்கு அடிமையாயினா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவவை அடித்து துன்புறுத்துறது, செட்டியாக அடிக்க அடிக்க அடித்து மூக்கால வாயில ரத்தம் ஒழுக அடிக்கிறது. அப்போ நான் கேட்டேன், ஏன் இப்படி அடிக்கிறார், உங்களில் ஏதாவது சந்தேகம் ஒன்று கேட்டேன் நான் அவரை பிடிச்சி. அப்போ அந்த தங்கச்சி சொன்னால், என்னில் அவருக்கு சந்தேகம் எல்லாம் இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அவருக்கு. அப்போ நான் கேட்டேன், ஏன் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்ல, அவர் ஹெரோயின் என்ற போதைப் பொருளை பாவிக்கிறவர். இந்த ரெண்டாயிரம் ரூபாக்காக நான் சரியாக கஷ்டப்பட்டு நானே கூலி வேலைக்கு போய், நானே சாப்பாட்டு கடையில் வேலை செய்து, நானே ஒரு பிரபல இடத்துல ஒரு கடை ஒன்று எடுத்து, ஒரு மார்க்கெட்டுக்கு என்று வைங்கோன் கடையை எடுத்து நடத்தி அவருக்கு காசு கொடுத்து கொண்டிருந்தேன். நான் எப்பப்போ காசு கேட்க கேட்க இல்லை என்று சொல்கிறேன்னு எல்லாம் எங்கே போகிறேன்னு கேட்குறனோ இவக்கு அடித்து முறிக்கிறது. இப்படியே தொடர்ந்து இவ என்ன செய்திருக்கிறார், அடி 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 என்று அடித்து இவ ஏழு எட்டு தரம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறா. அப்போ போலீஸ் வந்து கடைசியாக சொல்லிட்டுது, இனியும் நாங்கள் வந்து இதை கோர்ட்ஸுக்கு பேரப்படுத்தாமல் முடிக்க விடா விடாமல் இருக்க இயலாது. ஏன்னு சொன்னால் இதால் எங்களுக்கு சட்ட சிக்கல் வரும். அப்போ கோர்ட்ஸுக்கு பேரப்படுத்துகிறோம்னு சொல்லி பேரப்படுத்தினா கௌரவம் என்று கேட்டிருக்குது, என்ன உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி இப்போ தன் சோக கதைகளை சொல்லியிருக்கிறா, டிவோர்ஸ் கொடுப்போம்னு சொல்லி. ஆனால் இந்த எல்லாத்துக்கும் அவர் ஒரு கோர்ட் தவணைக்கு கூட அவர் வரையிலையாம், அவ எனக்கு சொன்ன தகவல். ஆனால் மன்று வந்து அவரோட கண்டிஷனை பார்த்துட்டே அதாவது டிவோர்ஸுக்கு கிட்ட அந்த டிசிஷனுக்கு கிட்ட போட்டினா ஏனெண்டா இவக்கு நடந்த துன்பியல் சம்பவங்களை. என்ன துன்பியல் சம்பவம்ண்டா, அவர் வந்து இந்த போத வஸ்துக்கு அடிமையாகி அது இல்லாத சந்தர்ப்பங்களில் இவ நான் சொன்னேன் தானே ஏற்கனவே ஒரு கடை ஒன்று எடுத்து நடத்தினேன்னு சொல்லி, அங்கே வந்து ஆட்களுக்கு முன்னால், பிள்ளைகளுக்கு முன்னால், பாடசாலை மாணவர்களுக்கு முன்னால், அவற்ற பிள்ளைகளுக்கு முன்னால் எல்லாம் வந்து கைகால் மூக்கால் எல்லாம் ரத்தம் வேற அடிச்சிருக்கிறார். அடித்து நடு ரோட்டில் வச்சு அடித்து அவன் மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரிக்கு போன சம்பவங்களும் நடந்திருக்குது. இப்படியே இந்த பிள்ளை ஏழா கட்டத்தில் இப்போ வேறே ஒரு மாவட்டத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிறா. பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. என்னன்னு சொன்னால் அவர் சொல்லியிருக்கிறார், நீ என்ன கல்யாணம் செய்துட்ட இப்படியே தான் இருக்கணும், டிவோர்ஸும் எடுக்க இயலாது, இல்லாட்டி செத்துப்போ, டிவோர்ஸ் எடுக்க இயலாது, நீ இப்படியே தான் இருக்க வேணும், நீ டிவோர்ஸ் எடுத்தீங்கன்னா நான் உன்னை எங்கே நின்றாலும் உன்னை வந்து நான் தேடி உன்னை வந்து உன்னை இல்லாமல் செய்வேன் என்ற மாதிரி விரட்டி இருக்கிறார். அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து இப்போ தான் தனியே இருந்தாலும் ஒரு பயமாக கிடக்கு, என்ன செய்கிறேன்னு ஒரு யோசனையாக கிடக்குது. அப்போ அவள் என்ன தொடர்பு கொண்டு கேட்டால், அண்ணா இதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், இப்போ அவர் எங்கே நிற்கிறாருன்னு கேட்டேன். அவராம் வந்து இவ ஒருக்கா ரோட்டில் வச்சு நடு ரோட்டில் வச்சு அடித்து இவ அதுலேயே மயங்கி விழுந்து ஆக்கள் எல்லாம் தூக்கி கொண்டு போய் வைத்தியசாலைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு போலீசாரால் ஒப்படைக்கப்பட்டு ஆறு மாதத்துக்கிட்ட ஜெயிலில் இருந்திருக்கிறார். ஜெயிலில் இருந்தும் பிணை கொடுக்க வேண்டாம் சார், இவன் என்ன கொண்டுடுவான் கொண்டுடுவான் என்று தான் சொல்லவும் ஒரு கட்டத்துக்கு மிஞ்சி கொடுக்கத்தானே வேணும் பிணை, அதானே சட்ட ஏற்பாடுகள். இப்போ பிணை கொடுத்த பிறகு இவ விட்டுட்டு வந்துட்டா அவர் எங்கேயோ போயிருக்கிறார். எங்கேயோ போனால் அவர் எங்கே போனவருண்டா அதான் அங்கே ஒரு பிரபலமான ஒரு கதை ஒன்று வருது, கிளைமேக்ஸு தான். அவர் வந்து ஏற்கனவே ஒரு சாரதியாக ஒரு ஆளுக்கு பணிபுரிஞ்சிருக்கார். அந்த சாரதி வந்து தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு ஆள் என்று வைங்கவன். அந்த தென்னிலங்கையை சேர்ந்த ஆளோட இவர் ஏற்கனவே ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறார். இவ கேட்க மிக நெருக்கமான ஒரு ஆளை தான் இவர் கல்யாணம் செய்தது மனைவியை. அவ கேட்கவே போய் சொல்லியிருக்கார், அவர் எனக்கு தெரியும், நல்லா உதவி செய்கிறது அந்த ஆள், அவருக்கு அண்டி நான் வேலை செய்கிறேன், அந்த ஆள் தான் என் குடும்பத்தை பார்க்குது, அப்படி இப்படின்னுலாம் சொன்னால் பிறகு தான் அறிஞ்ச மட்டும் அவர் ஒரு போதைப் பொருள் வியாபாரியாம். இப்போ அவரோட இவன் நிற்கிறான்.
அவருக்கு பெரிய பெரிய லிங்குகள் எல்லாம் இருக்காம். இந்த பிள்ளை சொல்லுது, எனக்கு தெரியாது, அந்த பிள்ளை சொன்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெரிய பெரிய லிங்குண்டா பெரிய லிங்குகள் இருக்காம், உங்களுக்கு தெரியும். போதவஸ்தன்னு சொன்னால் அது சும்மா இலங்கைக்கு வாரையில் ஐஸ் என்ற போத போதைப் பொருள் வந்து வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு ஏதோ ஒரு மார்க்கமாக வருது. அது வந்து ஒரு பெரிய மாஃபியா, அதை நாங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. அது இருக்கத்தக்கனையே நாங்கள் என்னென்னு வாழ போகிறோம்ன்றதான் எங்களோட பிரச்சனை. இப்போ அந்த அவேர்னஸ் அந்த பிள்ளை சொன்ன டக்குன்னு எக்ஸ்ட்ரீமாக போய் தான் அவரோட போய் கதைக்க போனதாம் அந்த முதலாளியோட. அவர் இப்போ டிரைவராக இருக்கிறார், இன்னாருன்னு தெரிஞ்சோடனே அவரை தேடி தெரிஞ்சதாம், அவரை சந்திக்க முடியலையான்னு தென்னிலங்கையில் ஒரு இடத்துக்கு போகத்தான் ட்ரை பண்ணான். நான் சொன்னேன், விசர் தங்கச்சி இப்படி போனேன்டா நீ கடைசியாக ஆளே இல்லாமல் தான் போவ, உந்த வேலையை ஒன்றும் உனக்கு வேண்டாமாம்மா, நீ இப்போ உன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு அவருடைய வாழ்க்கையிலையும் நீ தலையிட வேண்டாம், அவர் முன்ன நீ அவரை வார்த்தைகளால் என்னவோ இனியும் ஒன்றும் சொல்லாமல் நீ ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழன்னு சொல்லி நான் முடித்தேன். அது தவிர எங்களுடைய ஆளுநர் ஐயா வந்து அபயம் யூனிட்ன்ற நம்பரையும் கொடுத்தேன். இவைக்கு ஒருக்கா அடுத்து சொல்லிப்பாருண்டு. எனக்கு தெரிஞ்சு இவக்கு சொல்யூஷன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பூஜ்ஜியம் என்று தான் சொல்லுவேன் நடைமுறை. என்னென்னு சொன்னால் போலீஸார்கிட்ட முறையிட்டாலும் அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற நிலைமை இல்லை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வலையமைப்போடு லிங்கில் இருக்கிறாருன்னா அந்த தங்கச்சி சொல்லுது. அப்போ எப்போ சொன்னும் அவருக்கு ஆபத்து இருக்குது. என்னென்னு சொன்னால் அவர் ஹெரோயின் என்ற ஒரு மிக கொடிய போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறதால அவருக்கு வந்து அது இல்லாத நேரங்கள் அல்லது அடித்த நேரங்கள் எல்லாம் இவ்வளோ இருக்கிற அந்த வன்மம் தான் மண்டைக்கு ஓடும். அவரே திருந்தி வர போகிறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பகல் கனவு. ஒரு நெருக்கமான உறவினருக்கு திருமணம் செய்த ஒரு ஆளுடைய வரலாறு இப்படி இருந்திருக்குது. அந்த பிள்ளைக்கு மணக்காதாம் தனக்கு இப்போ மனம் என்ற அந்த நுகர்வு புலன் வந்து இல்லாமல் போயிட்டான். அப்போ நான் கேட்டேன், ஏன் தங்கச்சி உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல, ஒரு நாள் அடித்த அடியில் மூக்குகளால் ரத்தம் வந்து எனக்கு அதுக்கு பிறகு மனம் என்ற உணர்வே அந்த பிள்ளைக்கு இல்லையாம். சொல்ல வாரது, நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் ஏதோ பெரிய அபிவிருத்தி என்றெல்லாம் சொல்கிறோம். போதை என்றது ஒரு மிகவும் புரியோடி போச்சு எங்களோட நாட்டில். அது ஒன்றுமே செய்யலாத கட்டத்தில் புரியோடி போச்சு. இன்றைக்கு கூட சாவகச்சேரியில் இருக்கிற ஒரு பிரதேச மெம்பர் அண்ணா என்னோட கதைச்சார், இது சம்மந்தமாக வேலை செய்கிறதுக்கு டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் கொஞ்சம் தாங்கும், நாங்கள் அடித்து கொடுக்குற ஆட்களுக்கு நோட்டீஸுகள், இது சம்மந்தமான விளக்கங்கள், டெக்னிக்கல் பாயிண்ட்ஸுகள் உண்டு. அப்படி சிந்திக்கிற எத்தனை பேர் இருக்கணும் எங்களோட நாட்டில்? நாங்கள் எல்லாம் என்ன ஏதோ இல்லாத நடைமுறையில் இல்லாத நடக்க முடியாத சாத்தியம் இல்லாத விஷயங்களை கதைச்சு கொண்டு இருக்கிறோம். உதாரணமாக சொன்னால் சில சில விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்தது. ஆனால் அவர்கள் அது கொண்டும் செய்ய மாட்டினோம், பூச்சாண்டி தான் காட்டுவினோம்ன்றது வெளிப்படையான உண்மை. அரசியல் செய்கிறதுக்கு கண்டென்ட் இல்லாட்டில் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் கண்ணால் பார்த்து கொண்டிருக்க நடந்த சில விஷயங்களுக்கு இனி நீதியை தேடி போகிறது பகல் கனவு, அது மடமைத்தனம், அது நடக்கவே நடக்காது. எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறது ஒரு வகைக்கு ஓகே, அது ஒரு ஆரோக்கியமான விடயம். ஆனால் நடைமுறையில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு நாங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷத்தாலேயா நின்று போராட போகிறோம். இந்த போதை என்ற விஷயம் பொறியோடி போயிருக்குது. அந்த பிள்ளைய மாதிரி எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை சீ சீரழிச்சிருக்கணும். இவர் வந்து ஒரு பிரபல நகரத்தில் ஆட்டோ சாரதியாக இருந்திருக்கிறார். அப்போ ஆட்டோ சாரதியாக இருக்கேக்க கொஞ்சம் பொம்பளை இலாக்களை தான் கடையில் நின்று கஷ்டப்பட்டு வேலை செய்தவனுக்கு ஏற்றி கொண்டு திரிவரான். பிறகு பார்த்தாலும் அந்த தங்கச்சி சொல்லிச்சுது, அந்த பொம்பளை பிள்ளைகளும் ஐஸ் என்ற அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறதாகவும் அவர்களை வச்சு விபச்சாரம் போன்ற நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுறதும் தான் பிறகு அறிஞ்சேன்னு சொன்னான்.
நான் சொல்ல வாரது, எங்களோட நாட்டு பொம்பளை பிள்ளைகள் எங்கே போய் வருதுகள் வருதுகள் எங்கட பிள்ளை தானே என்று பார்த்து கொண்டிருக்காம அவர்களையும் கொஞ்சம் நோட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்து பொம்பளை பிள்ளைகள்ண்டா சிவாஜி படத்தில் விவேக் சார் சொன்ன மாதிரி ஒரு மரியாதை இருந்தது. இப்போ இல்லை தமிழர் இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இங்கே இலங்கையில் ஒரு மரியாதை இருந்தது. இப்போ இப்படியான விஷயங்களும் அறிஞ்சிருக்கிறாவோ அதுகளை கேட்கெல்லாம் அவருக்கு வந்து ச சரமாரியாக போட்டு அடிச்சிருக்கிறார். நான் மாவட்டத்தையோ இடத்தையோ எனக்கு எல்லாமே தெரியுமா, நான் ஏன் சொல்லலைன்னு சொன்னால் அந்த பிள்ளைன்ற பாதுகாப்பு காரணங்களுக்காக நான் இதை சொல்லலை. ஆனால் இந்த தகவல் நூறு வீதம் உண்மையானது. அந்த பிள்ளை அழுது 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 என்னோட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் கதைச்சவ. இது ஒரு சோகமான சம்பவம். நேரடியாக தெரிஞ்ச ஒரு ஆளை மறை பண்ணி இருந்தாலும் தெரிஞ்சன்னு மறைமுகமாக தெரியும், என்னடா ஏதோ கதை கேளையாம். ஆனால் இப்படி ஒரு பெரிய கொடூரமான போதைப் பொருளுக்கு அடிமையாகி அது இல்லாட்டி இருக்கே இல்லாது. நான் சொன்னான் தானே உங்களுக்கு, அது ஹெரோயின்ண்டா கிட்டத்தட்ட நாங்கள் சிரிக்க வர ஒரு டோப்போமைனை விட ஹெரோயினுக்கு எண்ணூறு தொள்ளாயிரம் மைக்ரோகிராம் அளவில் அது சுரக்கும். அப்போ அந்த கழிப்பில் இருந்தவருக்கு அது இல்லாட்டில் இவவை ஏதாவது செய்துட்டு போய் கூட அந்த ஹெரோயினை வேண்டக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தது. அப்போ இதுதான் விஷயம். போதை என்றது மொச்சு போய் கிடக்குது. வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் தயவு செய்து உங்களோட வெளிநாட்டு காசால் இங்கே ஒரு தருமே வேலைக்கும் போகிறீங்கள. ஒரு இன்றைக்கு ஒரு சாப்பாடு கடையில் வரைய கதை கேட்க சொன்னார். இப்போ வேலைக்கு பிடிக்கிற எல்லாம் பிரச்சனையாக கிடக்கு. மோதகம் வச்சு தர பிள்ளைகளை இப்போ வேண்டாம்னுட்டாலவே, ஏனெண்டா வெளிநாட்டில் இருக்கிற தமக்கு என்ன மகள் சொன்னதா மக்கா நீங்கள் நீ மோதகம் வைக்க வேண்டாம்னு சொல்லி. பிரச்சனை என்னென்னு சொன்னால் எல்லா தொழிலுமே மேன்மை தான். அந்த கன்செப்ட் இருக்கிறதால தான் வெளிநாடு முன்னேறி கொண்டு போகுது. நாங்கள் இன்னென்ன தொழில் கூடாது என்று நெச்சு கொண்டிருக்கிறதால அந்த தொழிலை சார்ந்தார்கள் அந்த தொழிலை விட்டுட்டு போயினோம். உண்மையாக சீவல் தொழில் செய்கிற ஆள் வந்து மாதம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே உழைக்கலாம். ஆனால் எங்களுடைய இந்த சாதிய ரீதியான கோட்பாடுகளும் எங்களோட சமூகத்தின் பார்வைகளும் செய்யக்கூடிய தொழிலை விட்டுடுது. இனி அவங்க கொண்டு வந்து ஏஐஏ கொண்டோ ரோபோட்டிக்கை கொண்டோ எங்களோட கல்லை எடுத்து கொண்டு போய் வெளிநாட்டில் ஏதோ செய்து போட்டு இங்கே வந்து விற்கக்கூடிய வெள்ளி பார்த்த வேலைகள் இருக்குது. இப்போ பால் மாட்டுக்கு நடக்கிற விளையாட்டு, நாங்கள் பாலை குடிக்காமல் விட்டுட்டு பெட்டி பால், அதாவது பால் மாவை வேண்டி குடிக்கிறோம், அல்லது அவனே கொண்டு போய் ஏதோ செய்து கொண்டு வந்து தரதை திருப்ப குடிக்கிறோம். இதே மாதிரி எல்லா வேலைகளும் முக்கியம். வெளிநாட்டு காசை மட்டும் நம்பி இருந்து ஒருத்தரும் வேலைக்கும் போறையில போதை வஸ்து இந்த பிரச்சனைகளை வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் ஒரு ரைசிங் இசுவாக கதைங்க. உண்மையாக தமிழர்கள் சார்ந்த பெரிய பெரிய நாடுகளில் இதையும் சேர்த்து கதைச்சால் ஒரு அந்த அந்த உயிர் நீத்த ஆட்களுக்கும் ஒரு ஹெவியாக இருக்கும். இந்த அந்த நாளில் கதைச்சா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நாங்கள் அந்த நாளில் என்ன செய்கிறோம், எல்லாரும் கூடி பம்பல் அடித்து தண்டுட்டா ஓகேன்னு சொல்லி கத்தி போட்டு போகிறோம். அது நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம்தான். அதோடு சேர்த்து இப்படியான விஷயங்களை ஆட் பண்ண சொல்லி தயவோட கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் கரண்டாக இந்த ஃபீல்டில் இந்த மண்ணில் நின்று கதைக்கிறேன். அது சார்ந்த வேலைகளும் செய்கிறார்கள். எங்களுக்கு நூறு வீதம் சவால், எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் இப்போ விற்கிறாக்களை பிடிக்க மேலாத ஒன்றும் செய்யலாது. என்னண்டு இந்த இளையம் சமுதாயத்தை இதுக்குள்ள போக விடாமல் பண்ணுறதான் இது. ஏனண்டா அந்த தங்கச்சி கடைசி மட்டும் சொல்லிச்சுது, அண்ணா நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவீங்களா, இல்லை நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க யூடியூப் ஊடாகன்றது. நான் என்ன ஹெல்பிங் வீடியோ தங்கச்சி செய்கிறேன். இதை வடிவாக சொன்னேன்னா உண்ட உயிருக்கே ஆபத்து. இதை வந்து நான் சொல்ல இயலாது. உன்னுடைய பாதுகாப்பை தேடி நீ உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் போய் அமைதியாக வாழ்றதுக்குரிய வழிவகையிலே நான் சொல்லி கொடுத்தேன். அதுவும் நீ எங்கே போகிறேன்னு ஒருத்தருக்குமே தெரிய வேண்டாம் என்ற அந்த தகவலையும் நான் சொல்லி கொடுத்தேன். ஏனென்றால் அவர் நிற்கிற இடமும் போல நிற்கிற ஆளும் போல சேர்ந்து நிற்கிறாள். அவங்களை எப்போ சென்றும் அவனை தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துறதுக்காக அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு அவர்கள் தயாராகத்தான் இருப்பார்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்று விளங்கும். எனவே இதுதான் எங்களோட இப்போ இருக்கிற ட்ரெண்ட் எல்லாரும் வேறு வேறு விஷயங்களை கதைச்சு கொண்டு இருக்காமல் ஒரு பெண்ணுக்கு நடந்த சோகம் மிகவும் கொடூரமான சோகம். இப்போ அந்த ரெண்டு பிள்ளைகள் அவ அவன் அப்பா வந்து ஏலாதாம் சரியாக கஷ்டப்பட்டு டிப்ரெஷன் ஆகி அந்த பிள்ளை கதைக்குது. இப்படி எனக்கு எடுத்து சொன்னது ஒரு ஆள். எவ்வளவு பேர் சொல்லாமல் தங்களுடைய மனதுக்குள்ளே அதை அடக்கி கொண்டு இருக்கணும். எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சொல்கிறதுக்கு நான் தெய்வமும் இல்லை, ஒரு தரம் இல்லை. ஆனால் நான் பிரார்த்திக்கிறேன் தங்கச்சி உங்களுக்காக உங்களுக்காக நிச்சயமாக நான் முருகன்கிட்ட பிரார்த்திச்சேன். நான் உங்களோட வாழ்க்கை நல்லா அமையணும், அந்த பிள்ளை எங்கேயாவது பாதுகாப்பாக அனுப்பி அவளை உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் அமைதியான வாழ்க்கையை வாழ விடன்னு கேட்டேன் நான். இந்த காணொலியின் சாராம்சம் தான். போதை என்றது எங்களோட சமூகத்தை எவ்வளோத்துக்கு சீரழிச்சிருக்குது, ஒரு பெண்ணை கூலி வேலை செய்ய வச்சிருக்குது, செய்து கணவனுக்கு காசு கொடுக்க வச்சிருக்குது. ஒரு கட்டத்தில் அவர் இந்த வீடு காணி எல்லாத்தையும் விற்று போட்டு காசை தாண்டு கேட்டு வராம அதை அடிக்கிறதுக்கு ஓடின வாகனத்தை கொண்டு போய் ஐம்பது நேரத்துக்கு அடகு வச்சிருக்கிறார். இந்த காணொலியை பார்க்குறார்கள் சில பேருக்கு உங்களுக்கு விளங்கும் நான் யாரை பற்றி கேட்கிறேன்னு. தயவு செய்து புண்ணியமாக போகும் அந்த தங்கச்சி இந்த பாதுகாப்பு கருதி உங்களோட மட்டத்தையே விடுங்கோ. யாருமே அந்த பேர்கள் ஊர்களை பற்றி கொமெண்டில் போட வேண்டாம். ஆனால் உங்களோட கருத்தை மறக்காமல் கீழே கொமெண்டில் போடுங்க, இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி எனக்கும் ஒரு ஐடியாவாக இருக்கும். எனக்கு இதுக்கு தெரியலை, இதை வஞ்சி ஒரு சொல்யூஷனும் தெரியலை. ப்ராக்டிக்கலாக எல்லாத்துட்டையும் போகலாம், ஆனால் அந்த பிள்ளையை பாதுகாக்குமான்றதும் அந்த பிள்ளையை இனி என்னென்று சுதந்திரமாக உழைக்க போது உயிர் வாழ போதுன்றதும் கேள்விக்குறிதான். நான் என்னால் முடிஞ்ச கௌரவ ஆளுநர் ஐயாண்டு அபயம் யூனிட் நம்பரை நான் கொடுத்துருந்தேன். நான் எடுத்து கதைச்சு பாருங்க தம்பி, ஏதாவது அவர்கள் செய்வார்கள் தங்கச்சி என்று சொன்னான். இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் இப்படியான சமூகம் சார்ந்த ஏதோ ஒரு விழிப்புணர்வு காணொலியை நான் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.